தமிழுக்கு இனிமை என்றொரு பெயருண்டு. தமிழுக்கு இனிமை என்றொரு பெயருண்டு. காரணம் ஏன் தெரியுமா? தேன் கொண்டு வந்தவனை பார்த்து நேற்று ஏன் தேன் கொண்டு வரவில்லை என்று ஒருவர் கேட்கிறார். அதற்கு அவர் கூறிய இனிமை பொருந்திய பதில்: ஐயா நீங்கள் கூறியதை நினைத்தேன்! கொல்லிமலைக்கு நடந்தேன். பல இடங்களில் அலைந்தேன். ஓரிடத்தில் பார்த்தேன். உயரத்தில் பாறைத் தேன்! எப்படி எடுப்பதென்று மலைத்தேன். கொம்பொன்று ஒடித்தேன். ஒரு கொடியை பிடித்தேன். ஏறிச்சென்று கலைத்தேன். பாத்திரத்தில் பிழிந்தேன். வீட்டுக்கு வந்தேன். கொண்டு வந்ததை வடித்தேன். கண்டு நான் மகிழ்ந்தேன். ஆசையால் சிறிது குடித்தேன். மீண்டும் சுவைத்தேன். உள்ளம் களித்தேன். உடல் களைத்தேன். உடனே படுத்தேன். கண் அயர்ந்தேன். அதனால் மறந்தேன். காலையில் கண் விழித்தேன். அப்படியே எழுந்தேன். உங்களை நினைத்தேன். தேனை எடுத்தேன். அங்கிருந்து விரைந்தேன். வேகமாக நடந்தேன். இவ்விடம் சேர்ந்தேன். தங்கள் வீட்டை அடைந்தேன். உங்களிடம் கொடுத்தேன். என் பணியை முடித்தேன் என்றார். அதற்கு தேன் பெற்றவர் தேனினும் இனிமையாக உள்ளது உமது பதில். இதனால் தான் நம் முன்னோர்கள் தமிழை தமிழ்த்தேன் என்று உரைத்தனரோ எனக் கூறி மகிழ்ந்தேன் என்றார். தமிழ் என்றாலே இன்பத் தேன் வந்து பாய்கிறது. உண்மைதானே?